ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பஜாஜில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பஜாஜ் ஷோரூமில் வேலைக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேல்ஸ்க்கு மேனேஜர் வந்து ஒரு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. மெக்கானிக் வந்து 4 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா 2 posting, both male and female apply பண்ணிக்கலாம். தொண்டிக்கு டீலர் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 30 அடி முகப்பு, 2000 Sq.Ft அடி இடம் உள்ளவர்கள் வந்துட்டு ஆஃபர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய நேம் என்ன, கான்டாக்ட் நம்பர் என்ன அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ சுப்பலக்ஷ்மி பஜாஜ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. ஸோ அவங்களுடைய அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க. அய்யாசாமி கிளப் வடக்கு அப்படின்னு கொடுத்து S.V.M.பெட்ரோல் பங்க் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அருகில் இரயில்வே பீடர் ரோடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 77602 73640 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 95855 20011 அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நம்பருமே கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.